வணக்கம். பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற லஷ்கர் தீவிரவாதிகள் இந்தியாவுக்கு ஏற்படுத்திய காயத்திற்கு பதிலடியாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மே ஏழாம் தேதி இந்திய படைகள் பாகிஸ்தானில் ஆபரேஷன் சிந்தூர் எனப்படும் பெரிய தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொண்டன. அதிகாலையில் பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலும் உள்ள ஒன்பது தீவிரவாத மையங்களை இந்திய படைகள் தாக்கி அழித்திருந்தன. அந்த தாக்குதலில் இந்தியா பிரான்சிலிருந்து வாங்கிய ஒரு சிறப்பு ஏவுகணை பயன்படுத்தப்பட்டதாக செய்திகள் உறுதிப்படுத்தின. உலகின் பல முக்கிய இராணுவ சக்திகளிடம் உள்ள ஸ்டோம் ஷேடோ அல்லது ஸ்கால்ப் என்ற இந்த நவீன ஏவுகணை பற்றி விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூறுகளின் இறுதியில் ஆங்கிலோ பிரெஞ்சு ஆயுத தயாரிப்பு நிறுவனமான எம்பிடிஏ உருவாக்கியதாகும் இந்த ஏர் லான்ச்டு குரூஸ் ஏவுகணை. இந்த ஏவுகணை பிரிட்டனில் ஸ்டோம் ஷேடோ என்றும் பிரான்சில் ஸ்கால்ப் என்றும் குறிப்பிடப்படுகிறது. சுமார் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வரை தாக்குதல் வரம்பை கொண்டுள்ளதாகும் இந்த ஏவுகணை. மேலும் இது தமது ஏவுதளத்தில் இருந்து வெகு தூரத்தில் உள்ள எந்த ஒரு எதிரி இலக்கையும் துல்லியமாக தாக்கும் திறனை கொண்டுள்ளதாகும். ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தை கொண்ட இந்த ஏவுகணை எதிரிகளின் ரடார் கண்களில் சிக்காமல் தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டதாகும். அதனால் எதிரிகளின் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் இதை கண்டறிந்து தடுக்க பெரும்பாலும் முடிவதில்லை. ஐஎன்எஸ், ஜிபிஎஸ், டிஆர்என் போன்ற மேம்பட்ட நேவிகேஷன் தொழில்நுட்பங்கள் இந்த ஏவுகணையில் உள்ளன. இது இந்த ஏவுகணைகள் அவற்றின் இலக்குகளை அதிக துல்லியத்தில் தாக்க உதவுகிறது. அதிக தெளிவான படங்களை வழங்கும் இன்ஃப்ராரெட் ஹோமிங் சீக்கர் சிஸ்டம் இதில் உள்ளது. இந்த அமைப்பு குறி தவறாமல் எதிரியின் இடத்தை மிக துல்லியமாக தாக்க உதவுகிறது. அதோடு இரண்டுக்கும் மேற்பட்ட வெடிப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும் விதத்தில் ஒரு சிறப்பு வார்ஹெட்டை கொண்டுள்ளது இந்த ஏவுகணை. முதல் வெடிப்பு இலக்கின் பாதுகாப்பு சுவர்களை உடைக்கிறது. இரண்டாவது வெடிப்பு முக்கிய இலக்கில் பெரும் சேதத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் காங்கிரீட் போன்ற கடினமான கட்டமைப்புகளையும் ஊடுருவி தாக்கும் திறன் இதற்கு உள்ளது. கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர்கள், விமான தளங்கள், தொடர்பு மையங்கள், பாலங்கள் போன்ற மிக முக்கியமான எதிரி இலக்குகளை இது மிக துல்லியமாக தாக்கும். அதிக தொலைவில் இருந்தே தாக்குதல் நடத்த முடியும் என்பதால் ஏவு விமானங்கள் எதிரிகளின் வான் பாதுகாப்பு வரம்புக்குள் செல்லாமலேயே இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த முடியும். இதன் அதிதுல்லியம் மற்றும் சேதம் ஏற்படுத்தும் திறன் காரணமாக நவீன போர்களில் இந்த ஏவுகணை ஒரு மிக முக்கியமான ஆயுதமாக மாறுகிறது. எதிரிகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்குள் ஊடுருவி முக்கியமான இலக்குகளை தாக்கும் திறன் இந்த ஏவுகணைக்கு உள்ளது. அதனால் இந்த ஏவுகணைக்கு உலக அளவில் இப்போது அதிக தேவை உள்ளது. ஜெய்ஹிந்த்.